ஹாய்ப்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இப்போ என்ன வீடியோ போட போகிறேன்னா, ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ தான். நான் என் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து ஊருக்கு வந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்லிட்டு தான் வந்தேன். நான் வந்து தஞ்சாவூருக்கு போகிறேன் ஒரு விஷயமா அப்படின்ட்டு. நான் வந்ததுலேருந்தே இங்கே வந்து நிலைமையே சரியில்லை, ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை ஆகிட்டு. என்ன ஆயிடுச்சுன்னா, அப்பாவோட நினைவு நாளுக்காக தான் வந்தோம். நினைவு நாள் முடிஞ்சு அடுத்த நாள் போக அடுத்த நாள் அம்மா வந்து கீழே விழுந்துட்டாங்க. எழுந்து லைட்டு போடுறதுக்காக எழுந்தவங்க பாத்ரூம் போகிறதுக்காக அப்படியே கீழே விழுந்தது தான் வந்து எலும்பு உடஞ்சிருச்சு. எலும்பு உடஞ்சதுனால வந்து மூட்டு முட்டு உடஞ்சதுனால வந்து அப்புறம் நாங்கள் சர்ஜரியெல்லாம் பண்ணி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை முட்டே வந்து வேலை வேறு வச்சுட்டாங்க. வச்சு ஒரு பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கும் வந்துட்டோம். வந்து கொஞ்சம் அவங்க ரெக்கவர் ஆகி வர்ற டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வந்து திரும்பவும் இப்படி திரும்பி அப்படி திரும்பி படுத்ததில் அவங்களோட மூட்டு வந்து விலகி மறுபடியும் வெளியில் வந்துடுச்சு. அந்த வச்ச முட்டு வெளியே வந்துடுச்சு. திரும்பவும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய், ஆனால் அவங்க ஏற்கனவே வயசானவங்க, எழுபத்தஞ்சி வயசாகுது. இந்த வயசோட அவ்வளோ வலி, கஷ்டம்னா கஷ்டம், அழுதுகிட்டே தான் வந்தாங்க. தூக்கிட்டு போய் டாக்டரும் ரொம்ப கோபா கோவமாயிட்டார். ஏன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணோம், ஏற்கனவே heart problem, kidney problem, sugar இவ்வளோ வச்சுக்கிட்டு சர்ஜரியே பண்ண முடியாதுன்னாங்க. அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணிவிட்டு கடைசி என்ன ஆகிட்டுன்னா மூட்டு வெளியே வந்துடுச்சு. மூட்டு வெளியே வந்ததுனால டாக்டர் வந்து இதை வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு கெஞ்சி அப்புறம் அந்த முட்டை வந்து சரி பண்ணிட்டாங்க. சர்ஜரி பண்ணாமலே அவங்க நகர்த்தி அப்படியே சரி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இப்போ உடனே நடக்கக்கூடாது அப்படின்னு காலுக்கு பெல்ட்டெல்லாம் போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. வீட்டுக்கு வந்து இப்போ மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகிட்டு வீட்டுக்கு வந்து, அப்போவும் அவங்களால வந்து ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன சொல்கிறதுன்னா, ஒரு நடக்கவும் முடியல, எழுந்திருக்கவும் முடியல, சாப்பாடும் எதுவும் எடுத்துக்கல. வர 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 ரொம்பவும் எப்படி பின்னோக்கி தான் போயிட்டுருக்காங்க. முன்னாடி வந்து சர்ஜரி முடிஞ்சு வந்தப்போ அவங்க நல்லா நடந்தாங்க. நடந்தாங்கன்னா கொஞ்சம் எழுந்து உட்காருவாங்க, அப்படி ஜன்னலை பிடிச்சிட்டு கொஞ்சம் நடந்தாங்க. இப்போ எதுவுமே முடியலை, வர வர ரொம்பவே வீக் ஆகிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறது, அவங்களோட கண்டிஷன் வந்து ரொம்பவே இதாக தான் இருக்குது. எப்படி ஆகும்னு சொல்ல முடியாத மாதிரி வந்துட்டாங்க இப்போதைக்கு. இவ்வளோ செலவு பண்ணி நாலு லட்சம் செலவு பண்ணி சர்ஜரி பண்ணி நல்லா ஆகிடுவாங்கன்னு நினச்சி கொண்டு வந்தோம். ஆனால் இப்போ வந்து அவங்க கண்டிஷன் வந்து எதுவும் சொல்ல முடியாத மாதிரி இருக்காங்க. இதுலேருந்து நீங்களாம் என்னென்னா, வயசானவங்க யாரும் வீட்டில் இருந்தாங்கன்னா எப்போவுமே வயசானவங்க பொதுவாக கீழே விழுந்துடாமல் இருக்கணும். விழுந்து இந்த மாதிரி ஏதாவது ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நல்லா இருந்தவங்க என் அப்பாவோட நினைவு நாளுக்கு பூஜை பாத்திரம் வரைக்கும் அவங்க தான் வந்து துலக்கி கொடுக்குறாங்க. உளுத்தம் பருப்பு ஊற வச்சு கருப்பு உளுந்து அதை தோ அவங்க தான் தோலெல்லாம் எடுத்து கழுவி கொடுக்குறாங்க. அப்படி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களால விழுந்ததுலேருந்து இப்போ அப்படியே இதுவாகி இந்த கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஆகிட்டு, நாற்பது நாளாக நான் சென்னைக்கும் வர முடியாமல் அம்மாவை பார்த்துட்டு நான் ஒரு ஆளாகவே உட்காந்துருக்கேன். அம்மா கூட யாரும் இல்லை இங்கே, யாருக்கும் வர முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. அண்ணன்லாம் ஒரு இடத்துல டீச்சராக இருக்காங்க, அதனால் அவங்க அங்கே இருக்காங்க திருச்சியில். தங்கச்சிக்கும் வர முடியாது, அதனால் நான் ஒரு ஆள் உட்காந்து இங்கே அம்மா கூட உட்காந்து பார்த்துருக்கேன். என்னோடய ஃபேமிலியெல்லாம் த சென்னைக்கு போயிட்டாங்க, திரும்ப நான் மட்டும்தான் இருக்கேன். ரொம்பவே ஒரு மன உளைச்சலாக இருக்குது. அதனால தான் உங்கள்கிட்டலாம் ஷேர் பண்ணணும்னு இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா எனக்கு நான் அங்கேருந்து வந்தது என்ன நேரத்தில் வந்தேனே தெரியல, என்னால் திரும்பியும் போக முடியல. கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஆகிட்டு. மே மாதம் பதினஞ்சாந்தேதி நான் இங்கே வந்தேன். இப்போ ஜூனும் முடிஞ்சிட்டு ஜூலை ஆரம்பிக்க போது இன்னமும் என்னால் ரிட்டர்ன் போக முடியல. அப்படி ஒரு கஷ்டத்தில் உட்காந்துருக்கேன். நானும் அம்மா படுற கஷ்டத்தையும் பார்க்க முடியல. அவங்களுக்கும் வலி வேதனை, ஒரு டயப்பர் மாற்ற போக எல்லாமே ரொம்பவே ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன் தான் இப்படி ஆச்சு என்னன்னே தெரியல. வயசானவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா ரொம்பவே பத்திரமா பார்த்துங்கப்பா. இந்த மாதிரி கீழே விழுந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம். சரி, இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு ஒரு ஆசை, சரின்ட்டு தான் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். பாய்.